ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பிரியாணி Abiramiக்கு இப்போது தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க. இந்த விஷயந்தான் இப்போது சமூக வலைதளங்களில் கடந்த சில நாட்களாகவே வைரலாக போயிட்டுருக்கு. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் விரிவாகவே பார்த்துடலாம். குன்றத்தூர் பிரியாணி Abiramiக்கு அந்தளவுக்கு அறிமுகம் வந்து தேவைப்படாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். தன்னுடைய கள்ள காதலுக்காக, ஒரு உல்லாச வாழ்க்கைக்காக பத்து மாதம் சுமந்த குழந்தைகளை கொன்னுட்டு தப்பியோட முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வச்சு இவங்க வந்து கைது செய்யப்பட்டாங்க. இந்த சம்பவம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் வந்து நடைபெற்றது. குன்றத்தூர் அபிராமி மற்றும் அவருடைய கள்ளக்காதலன் சுந்தரம் ரெண்டு பேருமே இப்போது சென்னை புழல் சிறையில் கம்பி எண்ணிட்டு இருக்கிறாங்க. சென்னை குன்றத்தூரை சேர்ந்தவர் தான் விஜய். இவருடைய மனைவி தான் அபிராமி. இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் வந்து இருக்கிறாங்க. விஜய் வந்து ஏடிஎம் மிஷினில் பணம் லோட் பண்ணுற வேலையை வந்து பார்த்துட்ருக்கிறாரு. இவர் வந்து அடிக்கடி நைட் ஷிஃப்ட் தான் போயிட்டுருப்பார். இதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி கடைக்கார சுந்தரத்தோட ஒரு தொடர்பு வந்து ஏற்படுது. இந்த விஷயம் விஜய்க்கு தெரிய வரவே ரெண்டு பேரையுமே கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இருந்தாலும் இவங்களுடைய கள்ளக்காதல் வந்து கண்ணை மறைக்க ஆரம்பிச்சது. விஜயும் அடிக்கடி நைட் ஷிஃப்ட் வந்து போகிறதுனால சுந்தரம் அபிராமி இவங்களுடைய அந்த சந்திப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சது. Abiramiக்கு பிரியாணி அப்படின்னா ரொம்பவே உயிர். அதனாலேயே கணவர் இல்லாத டைமில் அந்த பிரியாணி கடையில் பிரியாணி வந்து ஆர்டர் கொடுக்க ஆரம்பித்தாங்க. சுந்தரம் தான் அடிக்கடி வந்து டெலிவரி பண்ண ஆரம்பி இவங்களுடைய இவங்க வந்து முதல்ல நட்பாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் கள்ளக்காதலாக மாற்றிட்டாங்க. ஸோ அபிராமி வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே பிரியாணி எடுத்து வந்து கொடுக்க ஆரம்பித்தார். ஸோ இந்த சம்பவம் நாளடைவில் அதிகமாகவே சுந்தரம் வந்து ஒரு விஷயத்தை வந்து அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாரு. அதாவது உன்னுடைய குழந்தைகளையும் கணவரையும் கொன்னுடு, நம்ம வந்து எங்கேயாச்சும் போய் தனியாக தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லவே Abiramiக்கு வந்து இந்த கள்ளக்காதல் மோகம் வந்து அதிகமாகி பத்து மாதம் சுமந்து பெற்ற அந்த குழந்தைகள் கூட பார்க்காம ஈவு இறக்கம் இல்லாமல் தன்னுடைய குழந்தைகளுக்கும் கணவருக்கும் பாலில் தூக்க மாத்திரைகளை அதிகமாக கலந்து கொடுக்குறாங்க. அந்த பெண் குழந்தை வந்து இரவு நேரத்திலேயே இறந்து போயிடுது. ஆண் குழந்தை வந்து காலையில் கொஞ்சம் துடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தலகாணியை வச்சு அழுத்தி அந்த குழந்தையும் கொன்னுடுறாங்க. கணவருக்கு கொடுத்த தூக்க மாத்திரை வந்து வேலை செய்யலை. அதனால் கணவர் வந்து காலையில் வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. ஸோ அபிராமி வந்து அடுத்த பிளான் என்ன அப்படின்னா, கணவர் வந்து திரும்பி வரட்டும், அவரையும் எப்படியாச்சும் கொன்னுட்டு நம்ம இந்த இடத்த வந்து எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் போடுறாங்க. ஸோ கணவர் விஜயோடைய நல்ல நேரமோ என்னமோ தெரில, அவருக்கு வந்து அன்றைக்கி வேலைப்பளு வந்து கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அதனால் அவர் வந்து நைட்டு வர கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. இதனால் Abiramiக்கு வந்து பொறுக்க முடியாமல் வீட்டில் இருந்து தப்பி ஓடிட்டாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு லாட்ஜில் வந்து தங்குறாங்க. காலையில் அவங்க போட்டிருந்த தாலியை அடகு வச்சு கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு கன்னியாகுமரிக்கு வந்து தப்பி ஓடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வச்சு இவங்க கைது செய்யப்பட்டாங்க. இந்த சம்பவம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் வந்து நடைபெற்றது. அந்த பிரியாணி Abirami மற்றும் அந்த கள்ளக்காதலன் Sundaram இவங்க ரெண்டு பேரையுமே கைது செய்து சென்னை செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க. இந்த வழக்கில் இருபத்தி ரெண்டு பேர் வந்து சாட்சியங்களாக ஆஜர்படுத்தினாங்க. இதுவரை இருபத்தோரு பேர் வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. மீதமுள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு நபரையும் விசாரித்து கூடிய சீக்கிரம் இந்த கேஸில் வந்து தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. பிரியாணி Abirami மற்றும் அந்த கள்ளக்காதலர் Sundaram இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட மூன்று வருஷமாக சென்னை புழல் சிறையில் கம்பி எண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ தீர்ப்பும் வரப்போது. அடுத்து கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பு வந்து இன்னும் எத்தனை வருடங்கள் வந்து சிறை தண்டனை வந்து கிடைக்க போகுது, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு தண்டனை வந்து அதிகபட்சமாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஒரு கள்ளக்காதலுக்காக தான் பெத்த குழந்தையே கொன்ன அந்த Abirami பற்றிய ஒரு விஷயம் வந்து அந்த டைமில் ரொம்பவே பரபரப்பாக பேச ஆரம்பிச்சது. குன்றத்தூர் அபிராமியாக இருந்தவங்க கடைசி பிரியாணி அபிராமியாக மாற்றப்பட்டாங்க. ஸோ இந்த வழக்கில் அந்த தீர்ப்பு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.